உசிலம்பட்டியைச் சேர்ந்த கிராமத்து பெண்கள் மொய் வரவு செலவுகளை கணக்கிடுவதற்கென பிரத்யேக மென்பொருள் ஒன்றை கண்டுபிடித்துள்ளனர். மதுரை மற்றும் தேனி மாவட்டங்களில் நடைபெறும் மொய் விருந்து நிகழ்ச்சி சிறப்பு வாய்ந்தது ஆகும். இப்பகுதியில் உள்ளவர்கள் தங்களது உறவினர்களின் வீட்டு விசேஷங்களில் பங்கெடுத்து மிகப்பெரிய தொகையை மொய்யாக செலுத்தி வருகின்றனர். அது மட்டுமின்றி தங்களுக்கு ஒரு தேவை ஏற்படும் பொழுது மொய் விருந்து வைத்து அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றனர். விழாவிற்கு வரும் விருந்தினர்கள் சுமார் ஒரு லட்சம் ரூபாய் வரை மொய் செலுத்துகின்றனர். மொய் நிகழ்ச்சியின் போது வரவு செலவுகள் நோட்டு புத்தகத்தில் மட்டுமே வரவு வைக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது உசிலம்பட்டியைச் சேர்ந்த செல்வி, அமுதா, ஈஸ்வரி, விஜிதா மற்றும் ரேவதி ஆகிய நான்கு பெண்கள் சேர்ந்து புதிய மென்பொருள் ஒன்றை உருவாக்கியுள்ளனர். இந்த மென்பொருள் மூலம் மொய் செய்தவரின் ஊர் மற்றும் பெயர் விவரங்கள், எவ்வளவு திருப்பி மொய் செய்ய வேண்டும் உள்ளிட்ட தகவல்களை எளிதில் பெறும் வகையில் இதனை வடிவமைத்துள்ளனர். இது அப்பகுதி மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
நீங்க ஒரு வருஷத்துல எவ்வளவு பண்ணிருக்கீங்க, இந்த மாசத்துல எவ்வளவு மொய் பண்ணிருக்கீங்க, மொத்தம் எவ்வளவு மொய் பண்ணிருக்கீங்கன்றத உங்களுக்கு சார்ட்டாவே வந்துடும். நீங்க எவ்வளவு பண்ணிருக்கீங்கன்றத ஈஸியா நீங்க எடுத்துக்கலாம். அப்போ விசேஷம் வச்சவங்களுக்கும் சரி, வைக்க போறவங்களுக்கும் சரி, முத முதல்ல விசேஷ ஃபீல்டுல என்ட்ரி ஆகிறவங்களுக்கும் சரி, இல்ல நாலஞ்சு விசேஷம் வச்சுட்டேன் அப்படின்னாலும் சரி, எல்லா தரப்பு மக்களும் இந்த சாஃப்ட்வேர் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
தற்பொழுது இதனை ஸ்மார்ட் போன்களில் பயன்படுத்தும் வகையில் புதிய ஆப் ஒன்றையும் இப்பெண்கள் மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த பிரபு என்ற இளைஞர் உருவாக்கியுள்ள நிலையில் தற்பொழுது உசிலம்பட்டி சுற்றுவட்டார கிராமங்களில் இந்த மென்பொருள் அதிக வரவேற்பை பெற்றுள்ளது.
இந்த ஆண்ட்ராய்டு ஆப் பார்த்தீங்கன்னா மொபைலில் அவங்களோட யங்ஸ்டர்ஸ் அவங்களோட தேவைக்கு தக்கன அவங்க வந்து கையிலே வச்சு ஹேண்டில் பண்ணிக்கிற மாதிரி நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இந்த ஆண்ட்ராய்டு ஆப்பை வந்து நான் மக்களுக்கு கொண்டு போகணுன்றப்போ என்னோட கலாச்சாரத்தின் இந்த கலாச்சாரம் நம்மளோட கலாச்சாரத்தோட மிங்கிளாகி இருக்கணும். ஸோ அதுக்கு தே தக்கன நம்ம ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி அதுக்காக ஒரு தாய்மாமன் ஆல்பத்தையும் நாங்கள் உருவாக்கியிருக்கோம்.